தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்தபடியாக மாநில ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் பிரேமானந்த் அவர்கள்.
ரொம்ப வெயிட்டா இருக்கு. Thank you. Corporate கட்சிகளும் நம் நாம் தமிழர் தற்சார்பு பொருளாதாரமும் என்ற தலைப்பிலே இந்த பொதுக்கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. வந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். கொளத்தூர் தொகுதியிலே நான் பொறுப்பாளராக இருக்கிறேன். திராவிட மாடல் என்ற அரசினுடைய அவலட்சணம் தெரிய வேண்டும் என்றால் நீங்கள் எல்லோரும் ஒருமுறை கொளத்தூர் தொகுதியின் சந்து பொந்துகளில் தெருக்களில் வந்து பார்த்தீர்கள் என்றால் திராவிட மாடலின் அவலட்சணம், அதனுடைய யோகியதை கண்டிப்பாக தெரியும். நான்கு ஐந்து வருட காலமாக அங்கு கார்ப்பரேட் அரசியல் என்பது பட்டவர்த்தனமாக கொளத்தூர் தொகுதியிலே தெரிகிறது. ஒவ்வொரு தடவையும் தெருக்களையும் ரோடுகளையும் நோண்டுவாங்க, அதை அப்படியே மண்ணா விட்டுருவாங்க. மழைக்காலம் முடிக்கும் போது ஒரு ரோடு ஒன்று போடுவாங்க, திருப்பி பேத்துக்கிட்டு வந்துடும். திருப்பி ஒருத்தர் வந்து திருப்பி நோண்டுவாங்க. யார் நோண்டுறாங்க அப்படின்னா முதல்ல கழிவு நீர் அகற்ற வாரியம். அவர் நோண்டிக்கிட்டு இருக்கும்போதே பக்கத்துல வந்து ஏர்டெல் நோண்டுறேன்னு நோண்டுவாங்க. இது மாதிரி எந்த விதமான விளக்கமும் இல்லாத, எந்த விதமான வேலைக்கும் உத்தரவாதம் இல்லாத ஒரு வேலையை கொளத்தூர் தொகுதி செய்து கொண்டிருக்கிறது. உங்கள் அனைவரையும் அன்போடு நாம் தமிழர் கட்சியின் சார்பாக கொளத்தூர் தொகுதியின் சந்து பொந்து தெருக்களில் என்னோடு கூட உலா வாருங்கள். உங்களுக்கு உண்மையிலேயே திராவிட மாடல் லட்சியத்தினுடைய கட்சியினுடைய அவலட்சணம் நன்றாக தெரியும். நான் பேச வேண்டியதெல்லாம் சகோதரி துர்கா ஆல்மோஸ்ட் பேசிட்டாங்க. ஆனா முக்கியமா ஒண்ணு சொல்லணும், நம்ம மக்களுக்கு கடத்த வேண்டிய ஒன்று, இந்த இடத்திலே நாம் தமிழர் கட்சி இல்லாத மக்களுக்கு கடத்த வேண்டிய ஒன்று என்னவென்றால், உலகத்திலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடு என்பது இந்திய ஒன்றியம். இந்த இந்திய ஒன்றியத்திலே வாக்கு போட்டு உங்களுக்கு தேவையான தலைவர்களை தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம், உங்களை ஆளுபவர்களை நீங்கள் தெரிவு செய்து கொள்ளலாம் என்பதுதான் மிக முக்கியம். ஆனால் அது தலைவர்கள் அல்ல, உங்களுடைய எதிர்காலத்தை நீங்கள் நிர்ணயித்துக் கொள்ளலாம். அதுதான் அதில் இருக்கிற மிகப்பெரிய சூட்சமம். அந்த ஜனநாயகத்தை, அந்த வாக்கை இந்த மக்கள் எதற்காக வாக்களிக்கிறோம் என்று தெரியாமலேயே இவ்வளவு நாள் வாக்களித்துக் கொண்டிருக்கிறார்கள். சமீபத்திலே பதினாறு நாட்களுக்கு முன்பதாக நடந்த கரூர் சம்பவத்திலே ஒரு கார்ப்பரேட் மயமான ஒரு கட்சி எப்படி கொண்டு போய் மக்களை நிலைநிறுத்தும் என்பதை உதாரணத்துவமாக காட்டியிருக்கிறது. இந்த மாதிரி கார்ப்பரேட்டை நம்பி கட்சிகள் நடத்தி கொண்டிருப்பவர்களை ஆட்சியில் அமை அமர வைத்தால் நாம் எல்லோரும் இப்படித்தான் ஒரு நாள் சாகப் போகிறோம். இதுதான் நிஜம்.
அந்த கட்சி பேரை சொல்றது கூட ரொம்ப தப்பு. இந்த திரையுலகத்திலே தான் சூப்பர் ஸ்டார் என்று நம்பிக்கொண்டிருக்கும் திரு நடிகர் விஜய் என்பவர் ஒரு கட்சியை தொடங்குறாரு. ரெண்டு வருஷம் கழிச்சு அவர் ரோட் ஷோ ஆரம்பிக்கிறாரு. அந்த ரோட் ஷோல அவர் தொடர்ந்து நடந்து வந்து ஒவ்வொரு நாளும் மக்களை சந்திக்க போறதா நினைச்சுக்கிட்டு ஒரு பஸ் மேல ஏறி நின்று பேசிட்டு இருக்கிறாரு. கரூருக்கு போய் சேரும்போது நாற்பத்தோரு மக்கள் இறந்துடுறாங்க. இறந்தது எல்லாருக்கும் தெரியும். எல்லாரும் மிகவும் அதற்காக துயரப்பட்டும் வேதனைப்பட்டும். ஆனால் அந்த சம்பவத்திற்கு காரணமான திரு நடிகர் விஜய் ஒரு நாளும் கவலைப்பட்டதாகவோ சோகப்பட்டதாகவோ அதற்காக வருத்தம் தெரிவித்ததாகவோ தெரியவில்லை. மாறாக கார்ப்பரேட் கட்சியாக தன்னை பாவித்துக் கொண்டிருக்கும் திரு விஜய் அதை ஒரு ஆளும் கட்சியினுடைய பிரஸ்டீஜ் ப்ராப்ளமா மாத்தி விட்டுட்டாரு இன்னைக்கு கோர்ட்டுக்கு போய். இப்ப நம்ம எல்லாரும் அந்த சம்பவம் ஏன் நடந்தது அப்படிங்கிறத மறந்துட்டோம். உண்மையிலேயே அந்த சம்பவம் ஏன் நடந்ததுன்னா, பன்னெண்டு மணிக்கு வரேன்னு சொல்ற ஒரு மனுஷன் எட்டு மணிக்கு வரான். எட்டு மணி வரைக்கும் காத்துட்டு இருக்கிற மக்கள் அபரிதபுரியில இறந்து போயிடுறாங்க. இதுதான் கொஞ்சம் இன்னைக்கு நீதிமன்றத்தில் அந்த கேள்விகள் வைக்கப்படவில்லை. மக்கள் சபையிலே அதை பத்தி யாரும் பேசவில்லை. மிகவும் வேதனையான விஷயம். நம்மோடு கூட பயணித்துக் கொண்டிருந்த அண்ணன் கல்யாண சுந்தரம் அவர்கள் அதை ஆதரித்து ஒரு மக்கள் மன்றத்தில் பேசியிருக்கிறார் என்பது வெட்கக்கேடானது. இது ரொம்ப ரொம்ப சங்கடமான விஷயம். ஒரு கார்ப்பரேட் அரசியல் ஒரு நல்ல நியாயமான அரசியல்வாதியை கூட சூழ்நிலைக்கு ஏற்றபடி மாற்றிவிடும் என்பதற்கு இது உதாரணம். கார்ப்பரேட் அரசியல் ரொம்ப சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா, ஐயா கருணாநிதி, அதுக்கப்புறம் ஸ்டாலின், அதுக்கப்புறம் உதயநிதி ஸ்டாலின், இப்போ இன்பநிதி ஸ்டாலினை வச்சு மாறி மாரி செல்வராஜ் ஒரு படம் எடுத்து அவரையும் ஒரு அமைச்சராக்கிடுவாங்க. இது நடக்கும். இது நடக்க விடாம தடுக்கணும் அப்படின்னா நாம் தமிழர் கட்சி மாதிரி இருக்கிற ஒரு அரசியல் அமைப்பை மக்கள் புரிஞ்சிக்கணும். மக்கள் எப்படி புரிஞ்சுக்குவாங்க? மக்களுக்கான அரசியலை தொடர்ந்து நாம முன்னெடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளுடைய சொந்த செலவை இது பண்ணி நாங்க கட்சியை கொண்டு போய் ஒவ்வொரு மக்கள்கிட்டையும் சேர்த்துட்டு இருக்கிறோம். ஆனாலும் கூட இங்க இருக்கிற ஊடகங்களும் காவல்துறையும் நம்மை மிகுந்த இருட்டடிப்பு செய்கிறது என்பதுதான் மிக வேதனையான ஒரு விஷயம். ஆனாலும் ஒரு நாளும் போராளிகளும் மக்களுக்காக உழைப்பவர்களும் ஓய போவதில்லை, சோர்ந்து போக போவதில்லை. தொடர்ந்து களம் கண்டு கொண்டுதான் இருப்போம். எட்டு சதவீத வாக்குகள் வாங்கியிருந்தாலும் சரி, இருபத்தைந்து சதவீத வாக்குகள் வாங்கியிருந்தாலும் சரி, இருபத்தி ஒன்பது தேர்தலாலும் சரி, முப்பத்தி ஒன்று தேர்தலாலும் சரி, இந்த தமிழ்நாட்டிற்கு உண்டான மீட்சியை, தமிழ் மொழி மொழிக்கு உண்டான மாண்பை நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணிலே கண்டிப்பாக நிறுவியே தீரும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அண்ணன் துருவன் பேசினதுதான், ஏழு அல்ல எட்டு ஆறு தலைமுறை குழந்தை பிறந்தால் கூட நம்முடைய தமிழ்நாட்டினுடைய உரிமையை நாம நிலைநாட்டுறோம். தமிழ்நாட்டினுடைய உரிமை என்பது என்ன? தமிழ்நாட்டினுடைய உரிமை என்பது இந்திய ஒன்றிய அரசிலே நமக்கு தேவையான மாநில சுயாட்சி, மாநில தன்னாட்சியை நிறுவுவதுதான். இன்னைக்கு நமக்கு ஒரு பிரச்சனை, ஒரு உதாரணத்துக்கு ஒரு வியாபாரிக்கு ஜிஎஸ்டி பிரச்சனை, ஒரு சம்பாதிக்கிறவங்களுக்கு ஒரு இன்கம் டேக்ஸ் பிரச்சனை, மருத்துவமனையில போய் நம்ம கேள்வி கேட்கணும். ஏதாவது ஒண்ணு நம்மளால ஒரு அதிகாரியை சந்திச்சு கேட்க முடியுமா? இந்த அதிகாரி தான் அதற்கு பொறுப்பு. நீங்கள் அவரை போய் பார்த்தால் இதை நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இதுக்காக நீங்க அவரை போய் பார்த்தீங்கன்னா அவர் விளக்கம் சொல்வார், தீர்வு சொல்வார்னு ஏதாவது ஒரு அதிகாரியை போய் நம்ம பார்த்து கேட்க முடியுமா? அப்படி கேட்க முடியாத சூழலில் கொண்டு வந்து நம்மளை வைத்திருப்பதுதான் கார்பரேட் கட்சி.
ஒரு அலுவலகத்துக்குள்ள போனீங்கன்னா அங்க இருக்கிற செக்யூரிட்டி ஆபீசரை தாண்டி நம்மளால போக முடியாது. அது மாதிரி கொண்டு வந்து விட்டுட்டோம். நம்ம எல்லாரும் இந்த கார்பரேட்டுகளுடைய கொத்தடிமைகள். நம்ம சம்பாதிக்கிற பணம் பூரா குழந்தைகளுடைய படிப்புக்கு, நம்முடைய மருத்துவ செலவுக்கு, நம்முடைய வீட்டு வாடகைக்கு, நம்முடைய மளிகை சாமானுக்கு, திருவிழா, தீபாவளி, பொங்கல்னு வந்து அதற்குண்டான உடைகள் வாங்குவதற்கு, இப்படி நம்மளுடைய சம்பாதித்தியம் பூரா அதற்குள்ளேயே போயிடுது. அப்படின்னும் போது நம்மளால சிந்திச்சு செயல்பட முடியாத ஒரு பொருளாதார கட்டமைப்பிலும் கல்வி கட்டமைப்பிலும் நம்மளை கொண்டு வந்து வைத்திருக்கிறார்கள். இதுதான் கார்ப்பரேட் அரசியல். அதை தாண்டி உண்மையிலேயே மக்கள் மக்களுக்கான தலைவர்களை இந்த மாதிரி திரைகளிலே தேடாமல் மக்களுக்கான அரசியலை முன்னெடுக்கும் நாம் தமிழர் கட்சியிலே தேடும் போதுதான் உங்களுக்கு காமராஜர்களும் கக்கன்களும் கிடைப்பார்கள் என்பதை மிகவும் ஆணித்தரமாய் சொல்லிக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
அண்ணன் பிரேமானந்த் அவர்களுக்கு நன்றி. அடுத்தபடியாக பழங்குடி பாசறையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் எங்கள் மரியாதைக்குரிய